நேர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சஞ்சிகை வரலாற்றில் உலகவாழ் தமிழ் மக்களால் நன்கு அறியப்பட்ட கதம்பம் மோகன் எனும் கதம்பம் சஞ்சிகையினுடைய ஆசிரியர் KVS மோகன் என்று எங்களுடைய கலையத்தில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம் நேரா.
யார் இந்த KVS மோகன் என்ற இளம் தலைமுறையினரின் கேள்விக்கு தங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்?
இதே ஒரு கேள்வி நானும் என்னை நானே கேட்டுக்கொள்வேன். யார் இந்த KVS மோகன்? மிக மிக இளம் வயதிலேயே ஒரு பத்திரிகை ஆரம்பித்து முதலாவது இளைஞனாக ஆசிரியர் பீடத்தில் அமர்ந்தவன் நான். நான் பிறந்தது இலங்கையில், வளர்ந்தது இந்தியாவில், நிரந்தரமாக குடியேறியது இலங்கையில். இளம் வயது முதல் பத்திரிகை தொழிலில் எனக்கு மிகவும் நாட்டம் உண்டு. அந்த நாட்டத்திற்கு முக்கியமான காரணம் என் தந்தையார். அவர் வீரகேசரியில் 40 ஆண்டுகள் சீஃப் எடிட்டராக பணியாற்றியவர். ஆரம்ப காலத்திலிருந்தே அவருடைய நடவடிக்கைகளையும் அவர் செயல்களையும் பார்த்து எனக்கு ஒரு ஆசை வந்தது. அதிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு கூட ஒழுங்காக போகாமல் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கும் பத்திரிகை ஆலயத்துக்கும் அலைந்து கொண்டிருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு ஈடுபாடு எனக்கு நிறையாக இருந்தது. அது பிற்பகுதியில் அந்த பத்திரிகையை நிறுத்த வேண்டிய அவசியமும் எனக்கு ஏற்பட்டது. நான் உங்களுக்கு முன்னாடியே பற்றி சொல்லியிருக்கேன்.
தங்களுடைய அந்த பிணைப்பு, அதாவது எங்களுடைய Virakesari நிறுவனத்துக்கும் தங்களுடைய குடும்பத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக ஆரம்பத்திலேயே நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பில் சற்று விளக்க முடியுமா?
என் தந்தை Virakesari ஆசிரியர் இருந்தார். என் துணைவியாரும் ஒரு பிரபலமான பத்திரிகை குடும்பத்தை சேர்ந்தவர், இந்து பத்திரிகை நிறுவனத்தை சேர்ந்த ஒரு உறவினர் மூலியம் அவருடைய சொந்தக்காரர்கள். என் மகனும் வீரகேசரிக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. எனக்கு நிறையாக இருந்தது. ஏனென்றால் விடுமுறை தினங்களில் வந்து பின்னால் விளையாட ஒரு நல்ல கிரவுண்டு பழைய Virakesari ஆஃபீஸில் இருந்தது. அப்போது எனக்கு வயது 10. அன்னையிலிருந்து இன்று வரை வீரகேசரியின் வளர்ச்சியையும் அதன் இயக்கத்தையும் அதன் தரத்தையும் அதன் தன்மையையும் ரசித்து மகிழ்கிறேன்.
நிச்சயமாக ஐயா. நீங்கள் ஆரம்ப காலத்தில் எங்களுடைய Virakesari பத்திரிகையின் சினிமா விமர்சகராக பணியாற்றி இருக்கின்றீர்கள். நிறையவே தங்களுக்கும் தென்னிந்திய சினிமா நட்சத்திரங்களுக்கும் இடையில் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்ததை நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பில் உங்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு
வீரகேசரியில் சினிமா பகுதி ஒரு 30-35 வருஷம் நான் செய்தேன். வீரகேசரியின் துணை பத்திரிகையாக ஜோதி, இன்னொரு ஆமாம் ஜோதி, மித்ரன் 2 பத்திரிகைகளுக்கும் நான் தொடர்ந்து கேள்வி பதில் கண்ணகி மாதவி என்ற பெயரில் எழுதி கொண்டிருந்தேன். ஒவ்வொரு வருஷத்துக்கு 2 முறை தமிழகம் நேரில் சென்று கலைஞர்களை நேரில் சந்தித்து அவர்கள் பேட்டியை ஒளிப்பதிவு செய்து இங்கு கொண்டு வந்து அதை இங்கே பத்திரிகைக்கு கொடுப்பேன். அந்த பத்திரிகை என் கடைசி வரை நான் ஒரே பத்திரிகை தான் எழுதி கொண்டிருந்தேன். அது Virakesari மட்டும்தான். வேறு எந்த பத்திரிகைக்கும் எழுதவில்லை. அது பத்திரிகை தர்மம் அல்ல என்ற ஒரு காரணத்துக்காக. ஒவ்வொரு செய்தியும் எனக்கு வெளியிட ஒவ்வொரு நடிகர்களிடமும் பின்னணியில் துணை இருந்தவர் நிறையா துணை இருந்தார்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு திடீரென்று துப்பாக்கி சூடு எம்ஆர் ராதாவால் நடத்தப்பட்டது. அதை நடக்கும்போது மாலை 7 மணி இருக்கும். 8வது மணிக்கு எனக்கு செய்தி கிடைத்து மறுநாள் Virakesari யில் தலையங்கத்தில் எம்ஜிஆர் சுடப்பட்டார் என்ற செய்தி வந்தது. அந்த மாதிரி செய்திகளை வேறு எந்த பத்திரிகையும் போடவில்லை. முதல் முதல் போட்டது Virakesari தான். என்றும் Virakesari முன்னிலையில் நிற்பதற்கு அதுவும் ஒரு காரணம். ஒவ்வொரு நடிகரும் போய் பார்த்து பேட்டி வாங்க. இப்போது அந்த நிலைமை இல்லை. இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணால் காலையில் 10 மணிக்கு ஷூட்டிங் இருந்தால் 4 மணிக்கு உடனே அதை பார்த்துடலாம். அந்த அளவுக்கு இன்டர்நெட் வந்ததுனால முந்தி மாதிரி அலைச்சல் இந்த கால இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அலைந்து திரிந்து பேட்டிக்காக காவல் கிடந்து அவசியமே இல்லை. பெரிய கலைஞர்களுக்கு எனக்கு நிறைய தொடர்பு, சிவாஜி, எம்ஜிஆர், ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன் இவர்கள் தொடர்பு எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்கள்ட்ட சொன்னால் உடனே சரி, யாரையும் பார்க்க முடியல ஒரு ஆர்டிஸ்ட்னு சொன்னால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. போனவுடனே வரவேற்பு கிடைக்கும். அது மாதிரி தான் Virakesari க்கு எனக்கும் தொடர்பு நிறையா இருந்தது. சினிமா தொடர்பு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் அந்த சினிமா எழுதுவதை நான் நிறுத்திவிட்டேன். அதற்கு காரணம் அந்த 83 நடந்த வகுப்பு கலவரம். அந்த வகுப்பு கலவரம் வரும்போது எல்லா பத்திரிகைகளும் வெளியிடாமல் பிரிண்ட் பண்ணாமல் நிறுத்திவிட்டார்கள். ஏனென்றால் அந்த பத்திரிகை விற்க கடைகள் கிடையாது. எங்கெங்கே தமிழ் கடைகள் இருந்ததோ அனைத்தும் எரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு விற்க முடியாமல் நிலைமையில் ஆனது. அந்த நேரத்தில் எல்லா பத்திரிகையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான் Virakesari மட்டுமல்ல, எல்லா பத்திரிகையுமே. அந்த நேரத்தில் தான் அதை விட்டு நான் நிறுத்தி நான் தனியாக இந்த கரம பத்திரிகையும் எனக்கு அப்போ கரம பத்திரிகையும் நிறுத்தின அவசியம் எனக்கு அப்போ தான் எனக்கு ஏற்பட்ட காரணம் இதுதான், விற்பனை தான். பத்திரிகை முழுவதுமே விற்பனை வைத்து இல்லை, பத்திரிகையினுடைய வருமானம் முழுவதும் விளம்பரத்தை வைத்து தான். அந்த விளம்பரம் விற்பனை இல்லாத பத்திரிகை யாரும் கொடுக்க மாட்டார்கள். அந்த மாதிரி நெருக்கடியான நிலைமையில் தான் பத்திரிகை உலகிலிருந்து கொஞ்சம் ஒதுங்க வேண்டிய நிலைமை எல்லோருக்குமே ஏற்பட்டது.
உண்மையிலேயே இந்த கதம்பம் சஞ்சிகையானது உலகவாழ் தமிழ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருந்தது. அதற்கு தாங்கள் பயன்படுத்திய அந்த உத்திகள் அல்லது நீங்கள் கையாண்ட விடயங்கள் தொடர்பில் எங்களோடு பகிர முடியுமா?
நான் 59ஆம் ஆண்டு கதம்பத்தை ஆரம்பிக்கும் பொழுது வேறு எந்த பத்திரிகையும் மாத சஞ்சிகையர் எதுவும் இங்கே இருந்த மாதிரி எனக்கு நினைவில்லை. முதல் முதலில் இந்த அடிக்கும் போதே நான் பிளான் பண்ணது, இதே பத்திரிகை நம்ம இந்தியாவில் போய் இருக்க வேண்டும். இந்தியாவிலேருந்து எத்தனையோ பத்திரிகை இங்கே இறக்குமதி ஆகிறது, நம்ம ஊர் பத்திரிகை ஏன் அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க, ஏன் போகக்கூடாதுன்னு ஒரு ப்ராப்ளம் வந்தது. அந்த நேரத்தில் தான் ஆரம்பித்தோன்னா அதில் முக்கியமாக அப்போது காமராஜ் அவர்கள் சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சராக இருந்தார். அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைச்சது. அவரை பேட்டியும் கண்டேன். அப்போது அவரிடம் இதை சொன்னேன். அதுக்கு இந்த ஊரில் இவ்வளோ பேப்பர் இருக்கும்போது உங்கள் ஊர் பேப்பர் எனக்கு இருக்கையா தேவையா எனக்கு? தமிழ்நாட்டில் தமிழ் பத்திரிக்கை வரும்போது இதை படிக்கிறதுக்கு அத்தனை பேரும் இருக்கும்போது எதுக்காக உங்கள் ஊர் பேப்பர் என்னன்னு கேட்டார். அப்புறம் கலாச்சார பண்பாடு பரிமாற்றம், இந்த ஊரில் உள்ள ரைட்டர்ஸை பற்றி அவங்களுக்கு தெரியணும்னு சொன்னோன்னே அதை புரிஞ்சுட்டார். புரிஞ்சினோடனே ஸ்பெஷலாக ஒரு பெர்மிஷன் கொடுத்து, அப்போ தான் இம்போர்ட் லைசன்ஸ், இந்தியாவிலேருந்து பத்திரிக்கை யாரும் இம்போர்ட் பண்ண முடியாது, கொண்டு போகணும், எல்லாம் லைசன்ஸ் கொடுப்பாங்க, லிமிட்டட் லைசன்ஸ். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேர் ஒரு பத்திரிக்கை எடுத்தால் 100 காப்பி, 500 காப்பி, 1000 காப்பி யாராவது அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த பணம் நம்ம இந்தியாவில் போய் பேப்பர் விற்றாலும் அந்த பணம் திரும்பி நமக்கு அஃபிஷியலாக சட்டப்படி திரும்பி வரக்கூடிய வாய்ப்பையும் காமராஜ் பண்ணி கொடுத்தாரு. அப்படி தான் கதம்பம் ஆரம்பித்தார். அப்போ தமிழ்நாட்டுக்கு போகும்போதெல்லாம் அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் பார்க்க முடிந்தது. முக்கியமாக பத்திரிகைக்காரர்கள் என்றால் எந்த அரசியல் தலைவரும் எந்த நடிகரும் சற்று அஞ்சுவான், உடனே பார்ப்பதற்கு தயாராக இருப்பார்கள். எந்த நடிகர் வீட்டிலும் நான் போய் காவல் கிடந்தது கிடையாது. ஃபோன் பண்ணால் உடனே வாங்க வாங்க. அதே மாதிரி அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய மெயினான ஆள் எம்ஜிஆர் ஒருவர் தான். காலையில் 4 மணிக்கு ஃபோன் பண்ணணும். அதுக்கு 4 o'clock phone பண்ணால் எம்ஜிஆர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். மற்ற மாதிரி எங்கள் செக்ரட்டரி தான் பேசி, ஐயா இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, அந்த கதையெல்லாம் எம்ஜிஆர்கிட்ட கிடையாது. அது மாதிரி பத்திரிகைக்காரருக்கும் எம்ஜிஆருக்கும் நேரடியான தொடர்பு இருந்தார். அவர் வீட்டில் அருமையான சுரங்கப்பாதையில் பெரிய லைப்ரரி வச்சுருந்தார். ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் பார்க்க போகும்போது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தையே என் சுரங்கத்தில் வச்சுருக்கேன், வாங்கன்னு கூப்பிட்டு போனார். கீழே இறங்கி பார்த்தா ஒரு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் அழகாக அலமாரியில் பேரோட டைட்டில் போட்டு அந்த அலமாரியில் அடுக்கி வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு இது படிக்கவங்களுக்கு எங்கேயா நேரம்னு கேட்டால் மன அமைதிக்காக வரும்போது நாங்கள் படிப்பேன்னு சொல்கிறார். அந்த மாதிரி படிப்பிலும் பத்திரிகையிலும் மிகவும் ஆர்வமுள்ளவராக எம்ஜிஆர் இருந்தார். அவர்கள் பேட்டியெல்லாம் பத்திரிகை Virakesari மட்டும்தான் நாங்கள் பிரசுரித்தோம்.
சரி ஐயா, உங்களுடைய அந்த கதம்பம் சஞ்சிகையில் எப்படியான விடயங்களை நீங்கள் பிரசுரித்தீர்கள்?
அது
கலைஞர்களுக்கான ஊக்குவிப்பு அல்லது இந்த சினிமாவுக்கு முதலிடமா அல்லது கலைஞர்களுக்கு முதலிடமா என்ற அந்த பிரத்யேக விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கதம்பம் வளர்ந்தது, நானும் வளர்ந்தேன். என்னுடைய 11வது வயதில், 19வது வயதில் எனக்கு எந்த முதிர்ச்சி இருந்ததோ அதை மாதிரி படிப்படியாக உயர்ந்து 83ஆம் வருடம் டாப் லெவலுக்கு போச்சு. முக்கியமாக என்ன காரணம், நான் வளர்ந்த மாதிரி பத்திரிக்கை வளர்ந்தது. ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக குட்டி பத்திரிக்கை, அப்புறம் வந்து கொஞ்சம் டெவலப் ஆன அப்புறம் செய்திகள் போடுற பத்திரிக்கை, அது பிறகு எழுத்தாளர்களுடைய பத்திரிக்கை, அப்புறம் இலங்கை எழுத்தாளர்கள், இலங்கை கலைஞர்கள், இலங்கையில் நாடகம் போடுகிற நாடக நடிகர்கள், இவர்களை பற்றி இன்டர்வியூ இதெல்லாம் படிப்படிப்படியாக வளர்ந்தது தான் கதம்பம். அதே நேரத்தில் என் பத்திரிக்கை நிறையா இந்திய கலைஞர்களை பற்றி நிறையா போட்டேன். எனக்கு இந்தியாவில் தொடர்பு நிறையா இருந்தது. நான் பேப்பர் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னோன்னே தமிழன் சொன்னார், நான் ஒரு கதை கொடுக்குறேன், லட்சுமி தான் தரேன்னு சொன்னாங்க. அவங்களாம் ஜெகச்சிப்பேன்னா பெரிய சாண்டில்யன், இது மாதிரி நம்பர் உங்களுக்கெல்லாம் அவங்கள தெரிஞ்சுக்க சந்தர்ப்பம் கிடையாது. மாபெரும் பொன்னியின் செல்வன், கல்கி, டாப் பீப்புள் அவங்களாம் எனக்கு என்கரேஜ் கொடுத்தாங்க, நிறைய கண்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க. இது இலங்கையில் உள்ள ஒரு குரூப்புக்கு அது பிடிக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, இலங்கை பத்திரிகைகள் இலங்கை எழுத்தாளரை மட்டும்தான் போடணும், வேறு யாரையும் போடக்கூடாது. அந்த மாதிரி அடக்குமுறையில் அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளங்கள்லாம் அப்போ வந்தது. ஆனால் நம்ம அதை பற்றி நான் கவலைப்படல. எனக்கு நான் பத்திரிகை நடத்தினது தொழிலுக்காக, இலக்கிய வளர்ச்சிக்கோ கலைஞர்களுக்கு இது அந்த நோக்கங்கள்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. வியாபாரம் யார் உனக்கு என்ன பிடிக்கிறதோ அதை நான் கொடுக்குறேன், என்ன நீ படிக்க விரும்புறியோ அதை கொடுக்குறேன். அந்த பாலிசியில் தான் நான் கடைசி வரை அந்த பேப்பரை 30 வருஷம் நடத்தி முடித்து ஓய்ந்து விட்டேன்.
உண்மையிலேயே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான் ஐயா. தங்களுடைய ஒரு புத்தகத்தை காண கிடைத்தது, அதாவது அதிசய மனிதர்களுடன் ஒரு அபூர்வ சந்திப்பு என்ற ஒரு நூல். அதில் எப்படியான விடயங்கள் நீங்கள் உள்ளடக்கி இருக்கின்றீர்கள்?
அந்த புத்தகத்தை விட முக்கியமான காரணம் எல்லாம் நம்பர் 1 பீப்புளாக போடணும்னு. நம்பர் 1 ஒன்று இந்தியாவினுடைய முதல் ஜனாதிபதி, அவரை இன்டர்வியூ பார்த்தேன். இலங்கையில் முதல் பெண் ஜனாதிபதி, இலங்கை இந்தியாவில் முதல் இலங்கையில் கவர்னர் ஜெனரல் ராஜாஜி தான் முதல் கவர்னர் ஜெனரல், அவரை இன்டர்வியூ பண்ணோம். தமிழ்நாட்டு ராஜாஜிக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்தாருனாக்க முதலமைச்சர் அண்ணா, அதுக்கப்புறம் கருணாநிதி, நெடுஞ்செழியன், இப்படி ஒவ்வொருத்தர் எல்லாம் நம்பர் 1 நம்பர் 1. நடிப்பு உலகத்தில் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், அது மாதிரி எழுத்தாளரில் சாண்டில்யன், ஜெகசப்பியன், இது மாதிரி டாப் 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 பீப்புளில் பார்க்கணும். 64 பேர் இன்டர்வியூ பண்ணேன். ஆனால் 15 16 இன்டர்வியூ போட்டால் அந்த புக்கை வெளியிட்டேன். அந்த புஸ்தகத்தில் நிறைய கலைஞர்கள் நம் மனம் திறந்து நிறையா விஷயங்களை சொன்னாங்க. அந்த ஆர்டிக்கலை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான் நம்ம Virakesariயில் வாரமலரில் திருப்பி அந்த புக்கை ரீப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்படி தான் நமக்கு அந்த நடிகர்கள் தொடர்பு ஏற்பட்டது. அதை நான் இப்படி டெவலப் பண்ணிட்டேன்.
அடுத்தது ஐயா, நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். அதாவது தற்போது இணையத்தை தட்டியவுடன் தற்கால இளைஞர் யுவதிகள் செய்திகளை படித்துக் கொள்கின்றார்கள், ஊடகவியலாளர்களும் செய்திகளை திரட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஆரம்பத்தில் அப்படி இல்லை என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள். இந்த பரிணாம மாற்றம், அதாவது ஆரம்ப கால ஊடகங்களுக்கும் தற்கால ஊடகங்க பரிமாற்றத்துக்குமான அந்த வித்தியாசத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இப்போது உள்ள ஊடக விழாவுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. எல்லாமே ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். முந்தி அப்படி இல்லை, ஒவ்வொரு இடமும் போய் நின்று அலைஞ்சு தெரிஞ்சு ஓடி ஒளிஞ்சோம். எனக்கு இன்னும் ஒரு நினைப்பு இருக்குது. பட்ஜெட் வெளியிடறதுக்கு முன்னால் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டில் சர் ஜான் கொத்தலாவில் எங்கள் அப்பா பெரிய ஃப்ரெண்ட். அந்த பீரியடில் மறுநாள் பட்ஜெட் வெளியிட போகிறாங்க பார்லிமெண்ட்டில். அந்த பட்ஜெட்டை Virakesari வேலை செஞ்ச எங்கள் அப்பாவும் அவரோட வேலை செஞ்ச அசிஸ்டன்ட் டி ரோஸ் ஒருத்தர் பேர், அவரும் Virakesari எடிட்டரில் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் ராத்திரி போய் அவங்க வீட்டை செவரு ஏறி குதித்து அந்த காப்பியை வாங்கிட்டு வந்தாங்க. வந்து மறுநாள் பேப்பரில் பப்ளிஷ். அந்த மாதிரி வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் இப்போ கிடையாது, ரொம்ப கஷ்டம். முதல்ல அரசியலில் இந்த மாதிரி விமர்சனங்கள் எழுதக்கூட யாருக்கும் துணிச்சல் கிடையாது, எழுத பயம். எழுதினாக்கி அவங்களுக்கு என்ன நடக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது. மேலோட்டமாக தான் எழுத முடியுமே தவிர ஆழமாக. முன்பு அப்படி இல்லை. இப்போ எந்த பிரைம் மினிஸ்டரை எந்த ஆளை பற்றியும் என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரைம் மினிஸ்டரை பற்றி கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. அவர் கவலையப்படுறது கிடையாது. இந்த ஊரில் பேச முடியாது.
ஆக அந்த நடைமுறை மாற்றம் வந்து அவசியம்
நடைமுறை மாற்றம் ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஜேர்னலிஸ்டாக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது.
முடியாது. யார் இந்த கேவிஎஸ் என்ற கேள்விக்கு பதிலளித்து விட்டீர்கள். கேவிஎஸ்னுடைய அப்பா யார் என்பதையும் அவருக்கும் இந்த வீரகேசரிக்குமான நெருங்கிய தொடர்பு தொடர்பிலும் எங்களுடைய நேயர்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
என் தந்தையின் பெயர் KVS was. அவர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கும்போது என் தந்தை Virakesariக்கு கதைகள் எழுதுவார், கட்டுரைகள் எழுதுவார். அப்போது பாப்புலர் மேகசின் என்ற ஒரு ஆங்கில பத்திரிகையும் அவர் திருச்சியில் நடத்தி வந்தார். பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் பேப்பர். அந்த மாதிரி ஒரு பத்திரிகை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இலங்கை Virakesariயினுடைய சுப்பிரமணிய செட்டியார் அவர் தான் பத்திரிக்கை ஆரம்பித்தார். அவருக்கு பார்க்குற வாய்ப்பு கிடைச்சோன்னே வேலி போட்டார். உடனே வந்து ஜாயின் பண்ணிக்க, மாதம் உனக்கு 10 ரூபா சேலரி, தங்கறதுக்கு கூட கொடுக்குறேன், குடும்பத்தோறும் வரலாம். இதுதான் அவருடைய ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் லெட்டர். இல்லை அப்பா 10 ரூபா சம்பளத்துக்கெல்லாம் அந்த ஊருக்கு வந்தார். வந்துன்னா இங்கே ஜாயின் பண்ணார். அப்புறம் Virakesari கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு படியாக முன்னேறி சீஃப் எடிட்டர் இருந்தால், அப்புறம் ஜெனரல் மேனேஜராக கொஞ்ச நாள் ரெண்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தார் Virakesari. அந்த புஸ்தகங்களுக்கும் கதைகளுக்கும் நிறைய பரபரப்பான ஒரு மரியாதை இருந்தது. என்ன ரீசன்னா, டெய்லி பத்திரிகையில் தொடர்கதைங்க ரொம்ப ரேர் அந்த காலத்தில். எல்லாம் என்ன செய்வாங்க, வீக்லி தான் எழுதுவாங்க தொடர்கதை. புஸ்தகம் போட்டாலும் பொன்னியின் செல்வன் மாதிரி கதையெல்லாம் வந்தார், கடல் புறா அதெல்லாம் எல்லாம் வாரம் வாரம் வரும், ஃபுல்லாக வராது. இவர் டெய்லி பேப்பரில் என்ன ஒரே ஆள் இவர் தான்.
கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் அவர் எங்களுடைய பத்திரிகையில் சேவையாற்றிருக்கிறார்?
40-50 இயர்ஸ் இருக்கும். அப்போ 50 இயர்மோ சரி, எனக்கே இப்போ 85 இயர்ஸ் இருக்கும்.
நீங்கள் ஆரம்பத்திலேயே எங்களுடன் ஒரு விடயத்தை பகிர்ந்திருந்தீர்கள். அதாவது வெகு விரைவில் உங்களுடைய 85வது பிறந்த நாளை இலங்கையிலே கொண்டாட உள்ளதாக. அந்த கொண்டாட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் எங்களோட சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த கொரோனா போது நான் தமிழ்நாடு சென்றது, திரும்பி வர முடியாத அங்கேயே தங்கிவிட்டேன். அதனோடு வாழ்க்கையை புரட்டி போடப்பட்டது, வித்தியாசமாக மாறி. நான் பிறந்த ஊரிலேயே என்னுடைய 85 வயது கொண்டாட்டத்தை நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு என் குடும்பத்தினர் விரும்பினார்கள். அதனால் இலங்கைக்கு நான் வர வேண்டிய அவசியமும் எனக்கு இப்போ ஏற்பட்டது. என்னுடைய மகன் அமெரிக்காவில் இருக்கிறார், மகள் சென்னையில் இருக்கிறார். என் மனைவி சக்தி டிவி மற்ற ப்ரோக்ராம்னா இங்கிலீஷ் ப்ரோக்ராம் ஆங்கிலம் கற்கலாமாங்க என்பது ப்ரோக்ராம் நிறையா செய்கிறாங்க. இப்போ இவங்க 3 பேருனுடைய ஆதரவுனால் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதை நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் இது வந்து ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனும் இல்லை, ஒரு பெரிய கலாச்சார இதுவும் இல்லை. இது தெரிஞ்ச என்னோட படைத்த எனக்கே தெரிந்த ஆரம்ப கால நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டாட நான் ஆசைப்பட்டேன்.
எங்களுடைய பத்திரிகை சார்பில் நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா. உண்மையிலேயே நீங்கள் ஒரு நல்ல ஒரு விடயத்தை பகிர்ந்திருந்தீர்கள். அதாவது கால ஓட்டத்துக்கு ஏற்ப இந்த தலைமுறை மாற்றங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். உண்மையிலேயே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்களும் தங்களை போன்ற மூத்த கலைஞர்களுடைய அந்த பயணத்தை நாங்களும் கற்றுக்கொண்டு அதில் உங்களுடைய அனுபவங்களையும் தெரிந்து கொண்டு நாங்களும் எங்களுடைய பாதையிலே பயணிக்க தயாராகின்றோம் ஐயா. உண்மையிலேயே உங்களுடைய நேர்காணலுக்கு எங்களுடைய நன்றிகள். வணக்கம்.
நன்றிம்மா, thank you.